சோசியல் டெமோக்ராட்டிக் ட்ரேடு யூனியன் தொழிற்சங்கம் சார்பாக வரும் செப்டம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி ஆறு அம்ச கோரிக்கைகளை முன்வைத்து மண்டல மாநாடு நடத்த திட்டமிட்டுள்ளனர் கோவை உக்கடம் பகுதியில் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய சோசியல் டெமோக்ராட்டிக் ட்ரேட் யூனியன் அமைப்பின் மாநில பொதுச் செயலாளர் ரவூப் மிஸ்தா கூறியதாவது கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு இடப்பெரு சட்டம் முதல் இரண்டாயிரத்தி பதினான்கு வரை தொழிலாளர் நலன் சார்ந்த பல்வேறு சட்டங்களும் சட்ட திருத்தங்களும் செய்யப்பட்டுள்ளது பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வந்த பின்னர் நாற்பத்தி நான்கு தொழிலாளர் சட்டங்களில் இருந்து இருபத்தி ஒன்பது சட்டங்களை நான்கு தொகுக்களாக பிரித்து பெறும் தொழில் நிறுவனங்களுக்கு ஆதரவாக செயல்படுத்தப்பட்டு வருகின்றது எனவே இந்த நான்கு தொகுப்புகளை ரத்து செய்ய வேண்டும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் கொண்டு வரப்பட்ட சாலை பாதுகாப்பு சட்டத்தை இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் மாற்றி மோட்டார் வாகன சட்டம் என்று மாற்றி மத்திய அரசு அபராதங்கள் மற்றும் தண்டனைகளை கடுமைப்படுத்தி உள்ளது இதனை மாற்றி அமைக்க வேண்டும் கடந்த நாற்பது ஆண்டுகளில் இல்லாத அளவு வேலை வாய்ப்பை மத்திய அரசு கடந்த பத்து ஆண்டுகளில் குறைத்துள்ளது இளைஞர்கள் தற்போது நாற்பத்திட்டு சதவிகிதம் என்பது உள்ளிட்ட ஆறு அம்ச கோரிக்கைகளை முன்வைத்து வருகின்ற செப்டம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி சோசியல் டெமோக்ராட்டிக் ட்ரேடு யூனியன் சார்பாக மண்டல மாநாடாக நடத்த இன்று நடைபெற்ற ஆலோசனை கூட்டத்தின் வாயிலாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது என்று தெரிவித்தார் இந்த செய்தியாளர்கள் சந்திப்பின் பொழுது மாநில துணைத் தலைவர் சாந்து இப்ராஹிம் மாநில செயலாளர் பூட்டோர் சாகுல் அமிது மாநில பொருளாளர் அசன் பாபு மாநில செயற்குழு உறுப்பினர் முகமது அலி மாவட்ட தலைவர் சையது இப்ராஹிம் மாவட்ட செயலாளர் பஷீர் மாநில ஊடக ஒருங்கிணைப்பாளர் முகமது அலி மாவட்ட செய்தி தொடர்பாளர் மன்சூர் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது மாநில பொதுச் செயலாளர் மற்றும் மாநாட்டு தலைவர் வரக்கூடிய செப்டம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி கோவையில் வைத்து எஸ்டிடியு தொழிற்சங்கம் சார்பாக மாபெரும் மண்டல மாநாடு நடத்த தீர்மானித்திருக்கின்றோம் இந்த மாநாட்டில் தொழிலாளர் சட்டங்களை நான்கு தோப்பு சட்டங்களை வாபஸ் வாங்க வேண்டும் புதிய மோட்டார் வாகன சட்டத்தை திரும்ப பெற வேண்டும் அதேபோன்று வேலையில்லாத திண்டாட்டம் பெருகி இருக்கக்கூடிய நிலையில் வேலை வாய்ப்புகளை அதிகப்படுத்த வேண்டும் இந்தியாவில் இருக்கக்கூடிய பொதுத்துறை நிறுவனங்களை விற்பதை நிறுத்தி புது புது பொதுத்துறை நிறுவனங்களை உருவாக்க வேண்டும் சிறப்பு பொருளாதார மண்டலம் என்ற பெயரில் மலைவாழ் மக்களையும் இயற்கையும் அளிக்கக்கூடிய அந்த செயல்களை நிறுத்த வேண்டும் அதேபோன்று சிறப்பு பொருளாதார மண்டலம் என்ற பெயரில் தொழிலாளர்களுடைய உரிமையை பறிக்கக்கூடிய விஷயத்தை நிறுத்த வேண்டும் நலிந்து இருக்கக்கூடிய கோவை மண்டலத்தில் இருக்கக்கூடிய சிறு குறு தொழில்களை வளர்ச்சி அடைய செய்ய வேண்டும் என்று மாநாடு நடத்த தீர்மானித்திருக்கின்றோம் இந்த மாநாடு வெற்றியடைய நீங்கள் அனைவரும் பிரசுரிச்சு தருமாறு கேட்டுக்கொள்கின்றோம் என்னோடு இந்த அமர்வில் மாநில தலைவர் முகமது ஆசாத் மாநில துணைத் தலைவர்கள் சாந்தி இப்ராஹிம் அப்துல் சிக்கந்தர் மாநில செயலாளர் ரஃபீக் பொருளாளர் அசன் பாபு மாநில செயற்குழு உறுப்பினர் ஹைதர் அலி போன்ற மாவட்ட நிர்வாகி சையத் இப்ரா சையத் இப்ராஹிம் மற்றும் நிர்வாகிகள் கலந்து கொண்டிருக்கின்றார்கள் மாவட்ட நாடு சிறப்பாக நடைபெறும்